ஸோ ஜான் ஜெபராஜ், ஸோ எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஒரு 14 வயசு பொண்ணையும் 16 வயசு பொண்ணையும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஜெபராஜுடைய மாமனார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காப்ல. அந்த மாமனார் வந்து தமிழ்நாட்டுக்கே மாமா போல. அதனால தான் வந்து இப்பேற்பட்ட ஒரு கொடுமையான கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கான் எனக்கு தெரிஞ்சு. அதாவது வந்து ஜான் ஜெபராஜ் மாமனாரை பார்த்து நான் கேட்கறேன், ஆகஸ்ட் மாசம் 2024 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற. இது என்ன வருஷம்? ஏப்ரல் மாசம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் 2025, கிட்டத்தட்ட 9 மாசம் என்ன பண்ணி இந்த புடிங்கினாருன்னு நீ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 2024 வருஷம் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே நீ? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டு பொண்ணுங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டாரு, நான் வளர்த்த பொண்ணுங்களை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்பவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம் நீ. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும், பொய் கேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து ஜான் ஜெபராஜ் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க போகக்கூடிய ஒரு ஊழியக்காரர். எப்பேற்பட்ட செலிபிரிட்டி நடிகை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தன் மடியில வந்து விழ வச்சிருக்கலாம். ஆனா வந்து அவர் இப்படி செய்யல. ஊழியத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக தன்னை அர்ப்பணிச்ச ஒரு தேவ ஊழியர். இவ்வளவு பேசுற ஜான் ஜெபராஜ் உங்களுக்கு தெரியுமா? அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா அப்படின்னு கேட்டா, ஜான் ஜெபராஜ் பிரதரே எனக்கு எப்போதுல இருந்தே தெரியும் எனக்கு, சரியா? அவர் கூட நான் பழகி இருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஸோ எப்போ எனக்கு வந்து கரெக்டா காலேஜ் முடியறச்சியே வந்து பார்த்தோம்னா அவர் நல்ல பழக்கம் எனக்கு. பிரதர் எப்படின்னு எனக்கு தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். கூடிய சீக்கிரத்துல இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் சீக்கிரமா வெளியில வந்துருவாரு. ஜோடிக்கப்பட்ட வழக்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் வந்து ரியாக்ஷன் கொடுக்காதீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு செஞ்சு.